வணக்கம். 12ஆம் வகுப்புல இயல்-4 தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஓகே, ஆரம்பிச்சிடலாம். வாய்ஸ் கிளியரா? ஓகே, முதல் கேள்வி. ஔவையார் புறம் புறப்பாட்டு என்று அழைக்கப்படும் புறநானூற்றில் எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? எஸ், ஆப்ஷன் டி 33 பாடல்கள் இல்லையா? Very good. அடுத்த கேள்வி. பட்டினப்பாலை ஆராய்ச்சியுரை என்ற நூலை எழுதியவர் யார்? என்ற நூலை எழுதியவர் ஆப்ஷன் ஏ பரிதிமாற் கலைஞர். ஓகேங்களா? Option A. அடுத்த கேள்வி. கவிஞராக என்ற நூலை எழுதியவர் யார்? எஸ், கவிஞராக இருந்தோம்னா அப்படியே பறக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்படிதான் அப்படியே மிதந்துக்கிட்டே எழுதுவோம். ஸோ ஆக்கி பரந்தாமன் அவர்கள். அடுத்த கேள்வி. தெரியாது என்ற சொல் எந்த வகையான குற்றியலுகர சொல்? பழைய புத்தகம் தமிழ் புத்தகம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த தெரியாது அப்படின்ற குற்றியலுகர சொல்னு கேட்டோன்னா உங்களுக்கு ஒரு மொழித்திறன் பயிற்சி ஞாபகத்துக்கு வந்திருக்கணும். ஸோ குற்றியலுகர சொல்லுக்கு எடுத்துக்காட்டு கேட்டதுக்கு தெரியாது அப்படின்னு பதில் சொன்னாராம். ஸோ பரவாயில்லையே, கரெக்டான ஆன்சர் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த மாதிரி ஒரு இது பார்த்துருப்பீங்க. அது யார் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, ஓகே. உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படிங்கிறது தான் தெரியாது அப்படிங்கிறதுக்கான விடை. ஓகேங்களா? அடுத்தது ஐந்தாவது கேள்வி. பிள்ளைகளுக்கு மணல்தான் சிலேட்டின் நிலையில் இருந்தது, பனையேடுதான் புத்தகம், எழுத்தாணியோ பேனா என்று கூறியவர் யார்? அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா ஆப்ஷன் பி தான், உவேசா அவர்கள். ஓகேங்களா? உவே சாமிநாதன். Very good. அடுத்தது மறைமலை அடிகளாரின் இயற்பெயர் என்ன? மறைமலை அடிகளாரின் இயற்பெயர் ஆப்ஷன் பி வேதாச்சலம். சுவாமி வேதாச்சலம். வேதாச்சலம் அப்படிங்கிறது தான் மறைமலை அப்படின்னு மாத்தி வச்சுக்கிட்டாங்க. ஓகேங்களா? நீலாம்பிகை அவர்கள் வந்து சொன்னதுனால தான் மாத்தி வச்சுக்கிட்டதா வந்து ஒரு இதில் சொல்லியிருப்பாங்க ஒரு புத்தகத்துல. சரி, அடுத்த கேள்வி. திராவிட வித்யா பூஷணம் என்று அழைக்கப்பட்டவர் யார்?
திராவிட வித்யாபூஷணம் என அழைக்கப்பட்டவர் உவேசா அவர்கள் தான். உவேசா அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஓகேங்களா? திராவிட வித்யா பூஷணம். அடுத்தது, ஔவையார் அகநானூற்றில் எத்தனை பாடல்கள் பாடியிருக்காங்க? அகநானூற்றில் 4 பாடல்கள். ஓகேங்களா? நம்ம அகத்துல 4 பகுதி இருக்கும். அதாவது அகம்னா என்ன? நெஞ்சம் தானே. நம்ம நெஞ்சத்துல வந்து 4 பகுதியாக பிரிக்கலாம் இல்லையா? ஒரு ஹார்ட்டை 4 பகுதியாக பிரிப்போம்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து ஔவையார் பாடியிருக்காங்க. அடுத்தது, ஞானசாகரம் என்ற இதழை மறைமலையடிகள் எப்போது நடத்தினார்? ஞானசாகரம்ன்றதை யார் நடத்தினார்னே ஒரு கேள்வியில வந்திருக்கு. ஞானசாகரம்ன்றத மறைமலை அடிகள் வந்து நடத்தினாங்க. எப்போ அப்படின்னா 1902ல. ஓகேங்களா? Very good. அடுத்த கேள்வி ஆப்ஷன் ஏ தாங்க. அடுத்த கேள்வி, நீங்களும் கவி பாடலாம் என்ற நூலை எழுதியவர் யார்? எழுதியவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் எஸ், ஆப்ஷன் சி தான், கீவாஜா அவர்கள், கி. வா. ஜெகநாதன். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை என்ற நூலை எழுதியவர் யார்? எழுதியவர் சுவாமி வேதாச்சலம் அவர்கள். முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை என்ற நூலை எழுதியவர் சுவாமி வேதாச்சலம், அதாவது மறைமலையடிகள் அவர்களை தான் சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது, சுரதா நடத்திய இதழ்களில் பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. ஆப்ஷன் பி நகர்வலம் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்தது, மகாமகோபாத்தியாய என்று அழைக்கப்பட்டவர் யார்? மகாமகோபாத்தியாய என்று அழைக்கப்பட்டவர் அவரே தான் ஆப்ஷன் டி உவேசா அவர்கள். உவேசா. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, சுரதா பற்றிய கூற்றுகளை ஆராய்க. ஸோ இயற்பெயர் ராஜகோபாலன். பாரதிதாசன் மீது கொண்ட பற்றுதலால் சுப்புரத்தினதாசன் என்று மாற்றி தன் சுருக்கமாக சுரதான் மாத்திக்கிட்டாரு. துறைமுகம், தேன்மலை, அமுதும் தேனும், மங்கையர்க்கரசி நூல்கள் எழுதியிருக்காங்க. முழுக்க முழுக்க உரைநடையை கொண்ட இதழான காவியம் என்ற இதழை நடத்தினார் அப்படிங்கிறது சரியா அப்படின்னா இல்லை. ஸோ வந்து உரைநடை கிடையாது, முழுக்க முழுக்க கவிதைகளை கொண்ட இதழ் தான் காவியம். ஓகேங்களா? அப்போ 1, 2, 3 மட்டும் சரி. வெரி குட், ஆப்ஷன் சி தான். அடுத்த கேள்வி, ஓஷியன் ஆஃப் விஸ்டம் என்ற இதழோடு தொடர்புடையவர் யார்?
ஸோ யார் அப்படின்னா மறைமலை அவர்களுக்கு தான். ஓகேங்களா? Option C ocean of wisdom அப்படின்ற இதழோடு தொடர்புடையவர் மறைமலை அடிகள் அவர்கள் தான். ஓகே, அடுத்த கேள்வி. சுரதாவிற்கு ராஜராஜன் விருது எந்த பல்கலைக்கழகத்தினால் வழங்கப்பட்டது? Yes, option B Thanjai Tamil பல்கலைக்கழகம். ஓகேங்களா? Very good. அடுத்த கேள்வி. சாகுந்தல நாடகம் என்ற நூலை எழுதியவர் யார்? சாகுந்தலம் அப்படின்னாவே மறைமலை அவர்கள் தான். மறைமலை அவர்களுடைய இயற்பெயர் என்ன? Vedachalam. Option B. Super. Next, அடுத்த கேள்வி. கீழ்காண்பவர்களில் நற்றிணை உரையாசிரியர் ஆவார். கீழ்காண்பவர்களில் யார் நற்றிணையுடைய உரையாசிரியர்? ஆப்ஷன் பி பின்னத்தூர் நாராயணசாமி அவர்கள் தான் நற்றிணையுடைய உரையாசிரியர். ஓகேங்களா? Very good. அடுத்த கேள்வி. இரட்டை அர்த்தங்கள் மாண்டு போகவில்லை என்ற நூலை எழுதியவர் யார்? எஸ், பேராசிரியர் அ கா பெருமாள். ஓகேங்களா? அ கா பெருமாள். இரட்டை அர்த்தங்கள் மாண்டு போகவில்லை. ஓகேங்களா? அடுத்தது, உவேசா நூலகம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? உவேசா நூலகம் திருவான்மியூர்ல அமைக்கப்பட்டிருக்கு நீங்க கொடுத்துருக்காங்க. நம்ம மற்ற புத்தகத்துல பழைய, அதாவது சின்ன ஸ்டாண்டர்ட் புத்தகத்துலலாம் பெசன்ட் நகர் அப்படின்னு ஒன்று பார்த்துருப்போம் இல்லையா? சரி, ஓகே. இப்போ திருவான்மியூர் நீங்க கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, ஆசான் கவிதை விருதை பெற்றவர் யார்? எஸ், ஆப்ஷன் டி தான், சி மணி அவர்கள். ஓகேங்களா? தவறான ஒன்றை தெரிவு செய்க. ஸோ தவறான ஒன்று. பாஸ்போர்ட் அப்படின்னா கடவுச்சீட்டு, டேக் ஆஃப் அப்படின்னா வானூர்தி கிளம்புறது, விசானா இசைவு சீட்டு, டொமஸ்டிக் ஃப்ளைட்னா உள்நாட்டு வானூர்தி. இதில் விசா அப்படிங்கிறதுக்கு நுழைவு இசைவு அப்படின்னு தான் பொருள்படும், இசைவு சீட்டு அப்படின்னு வராது. ஸோ விசா அப்படிங்கிறது தான் இங்கே தப்பு. ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான். அடுத்த கேள்வி, வெண்பா எத்தனை வகைப்படும்?
ஸோ ஆன்சர் 7 வகைப்படும் இல்லையா? அதாவது குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, நேரிசை சிந்தியல் வெண்பா, இன்னிசை சிந்தியல் வெண்பா, பற்றொடை வெண்பா, கலி வெண்பா. ஸோ 7 வகை. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, ஓரியண்டல் மிஸ்டி மைனா என்ற இதழை மறைமலை அடிகள் எப்போது நடத்தினார்? 1908 தான். ஆப்ஷன் பி. ஓகேங்களா? மைனா பிடிக்க போகும்போது எட்டி ஓடி போயிடும், மறைஞ்சு போயிடும், எட்டி ஓடி மறைஞ்சு போயிடும். ஓகேங்களா? அடுத்தது, சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் தமிழாசிரியர் பணிக்கு சென்று பரிதிமாற் கலைஞரால் தேர்வு செய்யப்பட்டவர் யார்? ஸோ இதுதான் நம்ம வந்து நான் ஏற்கனவே இதுக்கான ஒரு இது சொன்னோம், அதை நான் சொல்கிறேன். மறைமலை அடிகள் அப்படிங்கிறது தான் பதில். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ. சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் தமிழாசிரியர் பணிக்கு சென்று பரிதிமாற் கலைஞர் தேர்வு செய்யப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர் மறைமலை அடிகள். என்ன அப்படின்னா, அவர் வந்து இன்டர்வியூக்கு போயிருக்கும் போது பரிதிமாற் கலைஞர் கேள்வி கேட்பாங்க, குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு சொல்லுங்க அப்படின்னு. அப்படி கேட்டதுக்கு அது எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து பதில் சொல்லுவார். ஓகே, நீங்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டுட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க. இன்னொருத்தவங்க கேட்பாங்க, நீங்கள் எப்படி அவங்கள தெரியாதுன்னு சொன்னவங்களை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு. குற்றியலுகரத்துக்கு தெரியாதுன்றது ஒரு எடுத்துக்காட்டு, அது ஒரு உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது, அதாவது இதில் வந்து அஃது அப்படின்றது ஆயுத தொடர் குற்றியலுகரம், எனக்கு அப்படின்றது வன்தொடர் குற்றியலுகரம், அதே மாதிரி தெரியாதுன்றது உயிர் தொடர் குற்றியலுகரம். ஆக மொத்தம் 3 வகையான குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு சொல்லிட்டாங்க. எப்படிப்பட்ட டேலண்ட் பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னாங்களாம். உண்மையிலேயே அவங்க தெரியாதுன்னு சொன்னாங்களா, இல்லை இதுதான் வந்து நடந்ததா? சரி, இது நமக்கு அவசியம் இல்லை. அடுத்தது போயிடலாம். தவறான கூற்றை தெரிவு செய்க. நாங்களே டென்ஷனில் அடுத்தடுத்த கொஷின் போங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம், நீங்கள் எக்ஸாம்பிள் சொல்லி கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்க அப்படின்றீங்களா? டென்ஷன் ஆகாதீங்க. ஓகே, அறிவும் புகழும் அப்படிங்கிறது உண்மை தொகையா அப்படின்னா தப்பு. அறிவும் புகழும் வந்துருச்சு, அப்ப இது எண்ணுமையா தான் இருக்கும். உண்மை தொகைனாவே அங்கே மறைஞ்சிரும் உண்மை. அதனால இது வந்து எண்ணுமை, இது தப்பான விடை, ஆப்ஷன் சி தான். அடுத்து, எங்கு உவேசாவுக்கு திருவுருவச் சிலை அமைக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் பி, சென்னை மாநில கல்லூரி. ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான். அடுத்த கேள்வி, துறைமுகம் என்ற கவிதை தொகுப்பை எழுதியவர் யார்? சுப்புரத்தினதாசன், சுரதா அவர்கள். ஓகேங்களா? சுரதா அவர்களுடையதுதான் துறைமுகம். இது ஒரு கவிதை தொகுப்பு. Very good. அடுத்த கேள்வி, காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை என்ற வரிகள் கலன் என்ற சொல்லின் பொருள் என்ன?
இந்த இடத்துல கலன் அப்படிங்கிறது யாழை குறிக்கக்கூடியதா இருக்கு. ஆப்ஷன் ஏ செம. அடுத்த கேள்வி, மங்கையர்க்கரசி என்ற நூலை எழுதியவர் யார்? சுரதா. ஆப்ஷன் சி சுரதா அப்படிங்கிறதா சரியான விடை. அடுத்தது, சிறார் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? இங்க ஆ அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்திருக்கிறதுனால இது அளபெடை தான். அது என்ன அளபெடை அப்படின்னா இசை நிறை அளபெடை அல்லது செய்யுளிசை அளபெடை, ரெண்டுமே ஒன்று தான் இல்லையா? ஆ வந்திருக்கு, அதனால சொல்லி இது செய்யுளிசை அல்லது இசை நிறை. Very good. அடுத்தது, ஒளிச்சேர்க்கை என்னும் நூலை எழுதியவர் யார்? ஸோ யார் அப்படின்னா எஸ் ஆப்ஷன் ஏ தான், சி மணி அவர்கள். Very good. அடுத்த கேள்வி, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்வு செய்க. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா டெபார்ச்சர் அப்படின்னா நுழைவு கிடையாது. ஒரு நிமிஷம். ஸோ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஸோ டிபார்ச்சர் அப்படின்றது புறப்பாடு. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, பொறுத்துக, மேட்ச் பண்ணுங்க. ஓகே, மேட்ச் பண்ணிடலாம். மழு அப்படின்னா கோடரி, கோடாரி. ஓகேங்களா? கலன் அப்படிங்கிறது யாழ் என்ன சொன்னோம். கலப்பை அப்படிங்கிறது கருவிகளை வைக்கும் பை. உரன் அப்படிங்கிறது வலிமை. உரம்னா வலிமைன்னு பார்த்துருப்போம், இங்கே உரன்னாலும் வலிமை தான். ஓகேங்களா? ஒரு போலி மாதிரி பொழுது. ஸோ மழு அப்படிங்கிறது கோடரி, கலன்னா யாழ், கலப்பை அப்படின்னா கருவிகள் வைக்கும் பை, உரன்னா வலிமை. ஸோ ஆன்சர் என்னதான்? கரெக்ட், ஆப்ஷன் டி தான். 2 3 4 1. ஓகேங்களா? அடுத்தது, படைப்பு கலை என்ற நூலை எழுதியவர் யார்? ஆப்ஷன் டி சுதந்திரமுத்து, மு சுதந்திரமுத்து படைப்புக்கலை என்ற நூலை எழுதியவர். அடுத்த கேள்வி, சி மணியின் கவிதைகள் 1959ஆம் ஆண்டு முதல் எந்த இதழில் வெளிவந்தன?
ஆப்ஷன் எழுத்து அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? எழுத்து அப்படிங்கிறது தான் 59ல இருந்து மணி அவர்களோட கவிதை வெளிவந்தது. அடுத்தது, மோட்டார் வாகன சட்டம் அண்மையில் எப்போது இயற்றப்பட்டது? 2017 தான். Option B. அடுத்த கேள்வி, மறைமலை அடிகள் எழுதிய நூல்கள்ல பொருந்தாததை தேர்வு செய்க. ஸோ ஆன்சர் முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை, பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை, சாகுந்தல நாடகம், திருஞான சம்பந்தர் வரலாறும் காலமுமா அப்படின்னா இல்லை, மாணிக்க வாசகருடைய வரலாறும் காலம்ன்றது தான். ஸோ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்தது, சி மணி நடத்திய சிற்றிதழ் எது? அப்படியே நட வந்து இப்படி மணிமணியா இருக்கணும் இல்லையா? ஆப்ஷன் ஏ நடை அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். எந்த ஆண்டு முதல் சி மணியின் கவிதைகள் எழுத்து என்னும் இதழில் வெளிவந்தன? Option D 1959. Very good. அடுத்தது, ஒரு பொதுவான சாலை விதி வேண்டும் என்னும் உடன்படிக்கை ஏற்பட காரணமான முதல் பன்னாட்டு சாலை அமைப்பு மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? எஸ், 1909ஆம் ஆண்டு. Very good. அடுத்த கேள்வி, தவறான கூற்றை தெரிவு செய்க. பல கை அப்படின்னா பல குட்டல் கைன்னு பிரிஞ்சு பலருடைய கை அப்படின்னும் பலகை போர்டு அப்படிங்கிற மாதிரியும் வரும். தாமரை அப்படின்னா தா கூட்டல் மறை அப்படின்னா தாவுகின்ற மான் அப்படின்னும் தாமரை பூவையும் குறிக்கும். கோவில் அப்படின்னா கோ கூட்டல் வில்லுன்னா அரசனுடைய வில் அப்படிங்கிறதையும் கோவிலையும் குறிக்கிறதா இருக்கு. எல்லாமே சரிதான், இதில் தப்புன்றது எதுவும் இல்லை. மேற்கண்ட எதுவும் இல்லை, தவறான கூற்று. Option D. அடுத்தது, அதியமானுக்காக தூது சென்றவர் யார்? அதியமானுக்காக தூது சென்றவர் option A, sorry option B Avvai இல்லையா? அவ்வை தான் அதியமான், நெல்லிக்கனி. எஸ். அடுத்த கேள்வி, வெண்பா வரையறை பற்றிய கூற்றுகளை ஆராய்க.
ஸோ ஆன்சர் என்னவா இருக்கும்? இரண்டடி வெண்பா, குரல் வெண்பா சரிதான். இரண்டடி மூன்றடி வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பான்னு கொடுத்துருக்கு. ஆனால் மூன்றடி வெண்பா நேரிசை மற்றும் இன்னிசை சிந்தியல் வெண்பா, இன்னிசை சிந்தியல் வெண்பா அதுதான் இங்கே வரணும். இது தப்பு. ஓகேங்களா? நான்கடி வெண்பான்றது நேரிசை இன்னிசை சிந்தியல் வெண்பா அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இதுவும் தப்பு. ஓகேங்களா? அடுத்து 4 அடி முதல் 12 அடி வரை பற்றுடை வெண்பா அப்படிங்கிறது சரிதான். 13 அடி முதல் அதற்கு மேற்பட்ட அடிகள் கலிவெண்பா, அதுவும் சரிதான். அப்போ என்னதான் சரி? ஆப்ஷன் சி 1 4 5 சரி, 2 3 தப்பு. ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடலாமா? ஸோ இன்னிசை வெண்பா இங்கே வரணும், இன்னிசை சிந்தியல் வெண்பா இங்கே வரணும், அவ்வளோதான் வித்தியாசம். அடுத்தது தாஷினாதித்ய கலாநிதி என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஸோ தாஷினாதித்ய கலாநிதி அப்படின்னு அழைக்கப்பட்டவர் எஸ் அவரே தான் உவேசா, ஆப்ஷன் டி தான். அடுத்தது அக்ஷராபியாசம் என்பது எதை குறிக்கும்? அப்சரா பென்சில் வாங்கினாதான் நல்லா எழுத்து பயிற்சி இருக்கும் இல்லையா? ஆப்ஷன் டி, வெரி குட், எழுத்து பயிற்சி. அடுத்தது தவறான ஒன்றினை தெரிவு செய்க. வித்யாபியாசம் கல்வி நிறைவு அப்படிங்கிறது தான் தப்பு இல்லையா? அப்ப வித்யாபியாசம்ன்றது என்ன? கல்வி பயிற்சி அப்படின்னு வரணும். ஓகேங்களா? மத்தியாரம்பம் கல்வி தொடக்கம் தான், உபபாத்தியார் ஆசிரியர் தான். நவத்வீபம்ன்றது வங்காளத்தில் உள்ள ஒரு ஊர். கல்வி பயிற்சின்னு வரணும். அடுத்தது அறம்பொருள்கள் உள்ளத்தில் விளையும் மிஞ்சும் அறிவினிலே புகழ் விளையும் என்ற வரிகள் எழுதியவர் யார்? Option C Rajagopalan. Option C. ஓகேங்களா? சுரதா அவர்களுடைய இயற்பெயர் தான் ராஜகோபாலன். ஸோ அவருடைய வரிகள் தான். அடுத்தது சி மணி என்பவர் கீழ்காணும் எந்த புனைப்பெயர்களில் எழுதவில்லை? ஸோ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி தான், பழனிசாமி. சி பழனிசாமி. ஓகேங்களா? பழனிசாமி. அடுத்தது கல்வி தொடக்கத்தை எவ்வாறு குறிப்பிடுவர்? கல்வியில எப்பவுமே எப்படி போடக்கூடாது? மொக்கையாவோ ரம்பமாவோ பாடம் நடத்தக்கூடாது. அப்ப கல்வியோட தொடக்கம் வித்யாரம்பம். ஓகேங்களா? கல்வியோட தொடக்கம் ஆரம்பம், வித்யா ஆரம்பம், ஆரம்பமே வந்து தொடக்கம் தான் அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது தவறாக பொருந்தியுள்ளதை தேர்வு செய்க.
எஸ், ஆப்ஷன் டி மா ராசமாணிக்கனார் உயிரின மருத்துவர் அப்படிங்கிறது தான் தவறு. ஓகே, அடுத்த கேள்வி. யாருடன் மறைமலை அடிகள் கொண்ட நட்பு அவரை தனித்தமிழ் மீதான பற்றை மிகுதிப்படுத்த உதவியது? எஸ், ஆப்ஷன் டி பரிதிமாற் கலைஞர் அவர்கள். சம. அடுத்த கேள்வி. எருவினிலே பயிர் விளையும் சிறந்த கேள்வி எழுப்புவதால் ஆராய்ச்சி விளையும் என்ற வரிகளை எழுதியவர் யார்? ஸோ யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சுரதா அவர்கள். Very good. அடுத்த கேள்வி. முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை என்ற நூலை எழுதியவர் யார்? இதை கேட்டுட்டோமா? ரிப்பீட் ஆகுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, இருந்தாலும் சொல்லுங்க. ஸோ வேதாச்சலம் மறைமலை அவர்களுடைய நூல் தான், ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி. தேமாவும் புளிமாவும் மரத்தில் காய்க்கும் சீர்களிலும் அக்காய்கள் நன்கு காய்க்கும் என்ற வரிகளை எழுதியவர் யார்? Option A Suratha. Very good. அடுத்தது, எனக்கு என்ற சொல் எந்த வகையான குற்றியலுகர சொல்? எஸ், ஆப்ஷன் ஏ தான். எனக்கு அப்படிங்கிறது வன்றொடர் குற்றியலுகர சொல். சூப்பர். அடுத்த கேள்வி. பழனிச்சாமி, சி பழனிச்சாமி பெறாத விருது எது? விளக்கிலக்கிய விருது, தஞ்சை தமிழர்களுக்கு ஆசான் கவிதை விருது, கலைமாமணி விருது. எஸ், ஆப்ஷன் டி கலைமாமணி விருது. அந்த விருது அவங்க பெறலை, மற்ற விருதெல்லாம் அவங்க வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கேள்வி. சாலை போக்குவரத்து உதவிக்கு நாம் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்? எஸ், ஆப்ஷன் பி 103. 108க்கு எல்லாரும் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுவோம். ஆனால் சாலை போக்குவரத்துனா 103க்கு தான் பண்ணணும். நாங்கள் அங்கே நம்ம சாலையில் பார்த்துருந்தாலே போர்டு வச்சுருப்பாங்க, தெரிஞ்சிருக்கோம். அடுத்த கேள்வி. இந்தியாவிலேயே சாலை விபத்துகளின் அடிப்படையில் முதலிடம் வகிக்கக்கூடிய மாநிலம் எது? அதுவும் நம்ம தான் பெருமையே, தமிழ்நாடு ரொம்ப பெருமை இல்லையா? முடிஞ்ச அளவுக்கு சாலை விபத்துக்களை குறைக்கணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தரும் சரியாக ஓட்டணும். ஓகே, அடுத்தது, சொல்ல விரும்பியதெல்லாம் சொல்லில் வருவதில்லை என்று கூறியவர் யார்?
அழகான வரிகள். சொல்ல விரும்பியதெல்லாம் சொல்லில் வருவதில்லை. இதில் நிறைய இடங்கள்ல நமக்கு நடந்திருக்கும். ஆப்ஷன் டி, அதுவும் மணி விஷயத்துல தான் நடந்திருக்கும்னு வச்சுக்கோங்க. சி மணி. செம. அடுத்த கேள்வி, லாஸ்ட் பட் not least, இறுதி கேள்வி. ஐயான் ஐயான் டெய்தி மையாடி அறிந்தார் கலைகள் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆப்ஷன் எஸ், ஆப்ஷன் டி தான். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ நம்ம என்ன பண்ணிட்டோம், கேள்விகள் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டோம். ரொம்ப 12th ரொம்ப டெப்த்தாலாம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இதெல்லாம் முக்கியமான ஏரியா அப்படின்னா இதை மட்டும் பார்த்துக்கிட்டாலே போதுமானது. உங்களுக்கு தெரியுமா ஹைலைட்டட் பாயிண்ட்ஸு, நூல்வெளி, இவ்வளோதான் இதில் இம்பார்ட்டன்ட். Very good. 61 கேள்விகள், அதில் 50க்கு மேலே நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா லைக்கை தட்டி விட்ருங்க. எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்கன்றதை பார்த்துக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருக்குது, புத்தக வேறுபாடு இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா 7550390232 இந்த டெலிகிராம் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ப்ரூஃப் எனக்கு வந்து என்னோடய புத்தகத்தில் அப்டேட் வந்து வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபோட்டோ அனுப்புறீங்க அப்படின்னா அதையும் நம்ம கரெக்ட் பண்ணி பின் பண்ணிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். இதை சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு லைவை நம்ம என்ன பண்ணிட்டோம், ஆல்மோஸ்ட்டில் லைவ் நம்ம முடிச்சிட்டோம். மீண்டும் அடுத்த லைவ்லையும் அடுத்த வீடியோ பதிவுலையும் நம்ம சந்திக்கிறேன். Thank you, thank you, thank you so much. நன்றிகள்.